ஹலோ வியூவர்ஸ், இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்ம பச்சை பயிரை பற்றி தான் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய பயிறு வகைகளில் நிறைய இருந்தாலுமே கூட பச்சை பயிறு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதில் நிறைய ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்களானது நிறைந்திருக்குங்க. இந்த பச்சை பயிரை தினமும் நம்ம சாப்பிட்றதுனால நிறைய நன்மைகளானது நமக்கு வந்து ஏற்படுது. ஸோ அதை பற்றி தான் நம்ம தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய அன்றாட உணவில் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு பல்வேறு வகையான காய்கறிகள், பழங்கள், பானங்கள், நட்ஸ் வகைகள், பயிர் வகைகள் இதெல்லாம் வந்து பயன்படுது. இதில் பயிறு வகைகள் உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப உதவக்கூடியது. அதுவும் இந்திய உணவுகளில் முக்கிய அங்கமாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிறு தான். இந்த பச்சை பயிரில் நிறைய ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்களானது இருக்குது. அதிக அளவு புரதம் வந்து இருக்குது. ஸோ இந்த பாசி பருப்பு, சிறுபருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சை பயிரை பற்றின நிறைய தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பச்சை பயிர் பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பச்சை பயிர் பார்த்திங்கன்னா தாவரம் சார்ந்த புரதம், உணவுல நார்ச்சத்து, ஃபோலேட், விட்டமின் B6 மற்றும் விட்டமின் C போன்ற விட்டமின்கள் அதிகமாகவே இருந்து இருக்குது. மேலும் இந்த பருப்பில் பார்த்தீங்கன்னா இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற தாதுக்களும் அதிகமாக இருக்குது. குறிப்பாக குறைந்த அளவில் கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ராலை கொண்டது அப்படின்னு இந்த பயிர் வகையை வந்து எடுத்துக்கலாம். ஸோ சரிவிகித உணவுக்கு ஒரு ஆரோக்கியமான கூடுதலாக அமையக்கூடிய இந்த பச்சை பயிரை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுவீங்களா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பச்சை பயிர் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். பச்சை பயிரை நம்ம சாப்பிட்றதுனால உடல் இளைப்புக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. ஏன்னா இந்த பயிரில் அதிக அளவு நார்ச்சத்து மற்றும் புரதம் இருக்குது. ஆய்வின்படி பார்த்தோம் அப்படின்னா போதுமான நார்ச்சத்து புரதம் உட்கொள்ளக்கூடியது பசி ஹார்மோன்களை வந்து குறைத்து கொடுக்கும். ஸோ அதிகப்படியான கலோரி உட்கொள்வதை வந்து தடுத்து நார்ச்சத்துக்கள் எல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால குடலுடைய இயக்கத்தை வந்து சீராக்கியும் வந்து கொடுக்குது. இதனால் அதிகமாக நம்ம உணவு சாப்பிட்றத வந்து தடுக்கப்பட்டு நம்மளுடைய ஹார்மோன்கள் வந்து சரியாக உற்பத்தியாகி நம்முடைய உடல் பார்த்திங்கன்னா எடை வந்து குறைய ஆரம்பிக்குது. மேலும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை சீராக வைக்கிறதுக்கு இந்த பச்சை பயிர் ரொம்பவே உதவியாக இருக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் வெப்ப பக்கவாதம், தாகம் மற்றும் பிற தொடர்புடைய நிலைமைகளில் இருந்து பாதுகாக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய வைடெக்சின் மற்றும் ஐசோவிடெக்சின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜனேற்றிகள் அதிகமாக இருக்கிறதுனால வெப்ப அழுத்தத்தின் பொழுது ஏற்படக்கூடிய ரேடிக்கல்ல இருந்து செல்களை எல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. உங்களுடைய இதயம் ஆரோக்கியமாக இயங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உணவில் பச்சை பயிரை வந்து எடுத்துக்கோங்க. பச்சை பயிரில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் தமனிகளை வந்து சுத்தமாக வைத்திருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா LDL ஆக்சிஜனேற்றத்தை வந்து தவிர்ப்பதன் மூலமாக ரத்த ஓட்டத்தை வந்து ஊக்குவித்து கொடுக்கும். ஸோ இதனால் வீக்கெல்லாம் குறைஞ்சி பிளேக் உருவாக்கம் உள்ளிட்ட இரத்த நாளங்கள் எல்லாமே அசாதாரணங்களை எல்லாம் சரி செய்து கொடுக்கும். பிளேக் உருவாவதெல்லாம் அடைக்கப்பட்டு பக்கவாதம் போன்ற இருதய நோய்களை எல்லாம் ஏற்படாமல் வந்து தடுக்குது. ஸோ இருதய நோய் அபாயத்தை உருவாக்கக்கூடிய உயர் ரத்த அழுத்தத்தை வந்து குறைச்சி கொடுக்கறதுக்கு பச்சை பயிர் உதவியாக இருக்குது.
சொல்லப்போனால் பொட்டாசியம், மெக்னீசியம், நார்ச்சத்து இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால உயர் ரத்த அழுத்த அபாயத்தை வந்து முழுமையாக வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. மேலும் செரிமான ஆரோக்கியத்திற்கு இந்த ஒரு பயிர் தான் ரொம்பவே உதவியாக இருக்குங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த பெக்டின் சொல்லக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பெக்டின் குடல்களை எல்லாம் ஆரோக்கியமாக வந்து வைத்திருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பயிறு அடிக்கடி நம்ம எடுத்துக்கும் பொழுது உணவு வந்து பதப்படுத்தப்பட்டு வயிற்றில் நகரக்கூடிய வேகத்தை வந்து விரைவுபடுத்தி கொடுக்கும். கூடுதலாக ஒரு ஒட்டுமொத்த செரிமான செயல்பாட்டையே மேம்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதில் இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் பார்த்திங்கன்னா எதிர்ப்பு திறன் கொண்டது. ஸோ அந்த எதிர்ப்பு திறன் கொண்ட அந்த ஸ்டார்ச் அதிகமாக இருக்கிறதுனால நல்ல குடல் வந்து பாக்டீரியாக்களை வந்து தக்க வச்சுக்கும். குறிப்பாக பியூட்ரேட் குடல் ஆரோக்கியத்தை பல வழிகளில் வந்து மேம்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கண் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த பச்சை பயிரை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா பச்சை பயிரில் இருக்கக்கூடிய அத்தியாவசிய கனிமம்னு சொல்லக்கூடிய துத்தநாகம் மாலைக்கண் நோய் சிகிச்சைக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. துத்தநாகம் விட்டமின் ஏ உற்பத்திக்கு உதவக்கூடிய ஒரு நொதியினுடைய செயல்பாட்டை வந்து ஊக்குவிக்குது. இதனால் விட்டமின் ஏ குறைபாட்டை போக்குறதோடு மட்டும் இல்லாமல் மாலைக்கண் நோய் மற்றும் பிற பார்வை தொடர்பான பிரச்சனைகள்ல இருந்து விடுபட வைக்குது. ஸோ கண் பார்வையை மேம்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உணவில் பச்சை பயிர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வாரத்திற்கு ஒரு முறை இரு முறை எடுத்துக்கலாம். இந்த பச்சை பயிரை வந்து வெறுமனவே வந்து சாப்பிடலாம், ரொம்ப வந்து நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முளைக்கட்டை வச்சு முளைப்பயிராக நம்ம சாப்பிடும் பொழுது இன்னும் அதில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் வந்து கிடைக்குது. இந்த பச்சை பயிரை உங்களுக்கு பிடித்தமான வழிகளில் பல வழிகளில் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ எப்படி சாப்பிட்டாலுமே பச்சை பயிர் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ருசியாக இருக்கும். எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பயிர் வகைகளில் இந்த பச்சை பயிரும் ஒன்று. இந்த பச்சை பயிரை கர்ப்பிணிகள் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கர்ப்பிணிகளுக்கு பச்சை பயிருடைய நன்மைகள் பற்றி இன்னுமே வந்து தெரியாமல் தான் இருக்குது. பொதுவாக ஒரு கரு நல்ல வளர்ச்சிக்கு வந்து ஃபோலேட் வந்து தேவைப்படும். இந்த சத்து பச்சை பயிரில் தான் அதிகமாகவே இருக்குது. ஸோ கருவுற்றிருக்கக்கூடிய பெண்கள் பச்சை பயிர் வகைகளை அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா குழந்தை உடலில் எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் ஆரோக்கியமாக வந்து வளரும். இந்த பச்சை பயிறு தாய்மார்களுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு எல்லாமே வீக்லி ஒன்ஸ் ஆகுது இந்த பச்சை பயிறு எடுத்துக்கிறதுக்கு பாருங்கள். உங்கள் வீட்டில் யாரும் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இதெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். நீங்களும் செய்து கொடுங்க, அவங்கள சாப்பிட வைங்க. மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் இந்த பச்சை பயிரை அடிக்கடி உணவில் வந்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கர்ப்பப்பையை வந்து சிறப்பாக வந்து வலுப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். அதே போல் தோல் புற்றுநோயை வந்து தடுக்கிறதுக்கு இந்த பயிர் வகை ரொம்பவே உதவியாக இருக்குங்க. பச்சை பயிறு தோலில் புற்றுநோயை வந்து பாதுகாக்கக்கூடிய சக்தி வந்து இருக்குது. அதனால் தினமுமே உடற்பயிற்சி செய்யக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக பச்சை பயிறு அடிக்கடி எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு தோல் புற்றுநோய் வராமல் வந்து தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது.
உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க என்னதான் ஆங்கில மருந்துகள் சாப்பிட்டாலுமே உடல் எடை குறையவே மாட்டேங்குது அப்படின்றவங்கெல்லாம் கவலையப்படாதீங்க. பச்சை பயிரை உணவில் சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உடல் எடை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதே போல் ஞாபக மறதி இருக்கக்கூடியவங்க இந்த பச்சை பயிரை கீரையோடு சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். மேலும் சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு இதை கொடுத்துட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அவங்களுடைய நினைவாற்றல் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய தோல் வந்து ரொம்ப பளபளப்பாக இருக்கணும், க்ளோவாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களில் பச்சை பயிறு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பச்சை பயிரில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து இருக்குது. ஸோ இது சருமத்தை பாதுகாப்பாக வச்சுருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிரில் இருக்கக்கூடிய தாமிரச்சத்து சருமத்தில் ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரித்து கொடுக்கும். ஸோ சருமத்தை பொலிவாக்கி முகப்பரு மற்றும் தழும்புகளில் இருந்து உங்களுடைய சருமத்தை வந்து பாதுகாத்து கொடுக்கும். ஸோ பச்சை பயிரை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம் தாராளமாகவே. பச்சை பயிரில் 41 கிளைசமிக் இன்டெக்ஸ் வந்து இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா நார்ச்சத்தும் இருக்குது. இது கண்டிப்பாக டயாபெட்டிக் பேஷண்ட்ஸ்லாம் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ரத்தத்தில் இன்சுலினுடைய அளவு அதிகரிக்கிறத வந்து கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணி கொடுக்கும். மேலும் வயிற்று பிரச்சனைகள், வயிற்று கோளாறுகள்லாம் இருக்கக்கூடியவங்க அதை வந்து குணப்படுத்துறதுக்கு நீங்கள் பச்சை பயிரை வந்து எடுத்துக்கோங்க. கர்ப்பிணி பெண்கள்லாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை வந்து அதிகரித்து கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா பச்சை பயிரை வந்து எடுத்துக்கோங்க. மேலும் வயிற்று கோளாறுகள் வந்து குணப்படுத்தணும்னு நினைக்கக்கூடியவங்க பச்சை பயிரை வேக வைத்து அந்த தண்ணீரை வந்து நீங்கள் சூப்பு மாதிரி குடிச்சிட்டு வரலாம். இப்படி அன்றாட உணவில் சிறிது சிறிதளவு பச்சை பயிரை நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உடலை ஆரோக்கியமாக ரொம்ப வலிமையாக வந்து வச்சுக்க முடியும். இந்த பச்சை பயிரில் நம்மளுடைய உடலுக்கு தீமை செய்யக்கூடியது அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. நிறைய நன்மைகளை தான் கொடுக்குது. ஸோ நீங்கள் அதை அதிகமாக எடுத்துக்கும் பொழுது உங்களோட உடலில் பல பிரச்சனைகளை வந்து அது சரி பண்ணி கொடுக்கும். மேலும் முளைக்கட்டிய பச்சை பயிரை நீங்கள் தினமும் எடுத்துக்கிறதுனால எலும்புகள் எல்லாமே வந்து வலுவாகும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எலும்புகளுடைய அடர்த்தியை வந்து அதிகரித்து கொடுக்குது. ஸோ மூட்டு தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் வராமல் வந்து தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இது தவிர உங்களுடைய தசைகளும் வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் மாதந்தோறும் வாங்கக்கூடிய மளிகை ஜாமான் பொருட்களில் உங்களுக்கு இந்த பச்சை பயிர் ஒன்றா இருக்கா அப்படின்றத மறக்காமல் நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய மளிகை பொருட்களில் பச்சை பயிரும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் தான் நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நாம் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய செயல்பாடுகளை வந்து சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஸோ அதனால் எல்லாருமே ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. உணவே மருந்து அப்படின்னு அந்த காலத்தில் வந்து சொல்லி வச்சது சாதாரண ஒரு வார்த்தைக்காக மட்டும் கிடையாது. நிறைய விஷயங்களில் நம்ம வந்து அதை பயன்படுத்துறதை மறந்துட்டு வரோம். அதனால தான் இன்றைய காலகட்டங்களில் நோய்கள் அதிகமாகிட்டே வருது. நிறைய மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய அபாயம், குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிர்கால சந்ததிகளை உருவாக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியமே வந்து நிறைய பேர் வந்து இழந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்க முறைகள் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகளுக்கு இது வந்து தீர்வாக இருக்கும்.
முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாரோடையும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லாருமே வந்து இதை பார்க்கும் பொழுது அவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அவங்களும் வந்து அதை பயன்படுத்தணுன்ற ஒரு எண்ணம் வரும். ஸோ உங்களால் 4 பேர் வந்து நல்லா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த பச்சை பயிறு எவ்வளவு சத்துக்கள் நிறைந்திருக்கு, எவ்வளவு முக்கியமான ஒரு பொருள் அப்படின்றத பற்றியெல்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பதிவில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சிட்ருக்கக்கூடிய ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களில் இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை நம்மளுடைய சேனலை நம்ம அப்டேட் பண்ண இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். பச்சை பயிரில் இது மட்டும் இல்லாமல் இன்னுமே நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இயங்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வந்து எடுத்துக்கோங்க. மேலும் இது மாதிரி நிறைய ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.